வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம 30.04.2024னுடைய ராசி பலன்கள் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, சித்திரை வந்து 17. இன்றைக்கி நல்ல நேரம் அப்படின்னா காலை 7:30லேருந்து 8:30 மணி வரைக்கும். அதே சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா 4:30லேருந்து 5:30 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மதியம் 1:30லேருந்து 2:30 மணி வரை, இரவு வந்து 7:30லேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் அப்படின்னா 3 மணிலேருந்து 4:30 மணி வரை சாயங்காலம். குளிகை வந்து பார்த்திங்கன்னா 12 to 1:30. யமகண்டம் காலை 9 to 10:30. சூலம் வந்து வடக்கு, பரிகாரம் பாலுங்க. கரணம் வந்து 7:30 to 9. சூரிய உதயம் 5 to 58. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் பேராயிரம் கொண்ட தங்கப்பூமாலை சூடியருளல் இன்னைக்கு நடக்குது. அதே மாதிரி திருத்தணியில் வந்து ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் சிறப்பு ஆராதனை செய்யறது இன்னைக்கு நல்லது. நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த திருத்தணியில் இருக்கிறவங்களோ அல்லது திருத்தணிக்கு இன்றைக்கி போயிருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பாலாபிஷேகத்தை பண்ணுங்கள். நீங்கள் நினச்சது வந்து நடக்குங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மனதார வேண்டிக்கிட்டு இந்த பாலாபிஷேகத்தை பண்ணுங்கள், கேட்டது கிடைக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம போகலாம் வாங்க. மொதல் மேசராசிக்காரவங்க, இவங்களுக்கு வந்து இன்னைக்கு பலன் தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. நீடித்த நோய்க்கு நீங்கள் நிவாரணம் பார்க்கலாம். வெளிநாட்டில இருந்து வியாபாரம் செய்யும் இந்த ராசிக்காரவங்க இன்னைக்கு நிறைய பணமும் சம்பாதிக்கலாம். உங்களோட பேரக்குலகாரம் அடிமையை போல இருக்காதீங்க. அதெல்லாம் கேட்குற மாதிரி தயவு செஞ்சு இருக்காதீங்க. உங்களுடைய சுய கௌரவத்தை விட்டும் கொடுக்காதீங்க. கடின உழைப்பு, பொறுமையின் மூலமாக இலக்குகளை அடைவீங்க. உங்கள் பர்சனாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ண எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு திருப்தி தருங்க. நீங்கள் நினைச்சது போல் இன்னைக்கு நடக்காது. ஆனால் இறுதியாக உங்கள் துணையோட ஒரு அழகான பொழுதையும் கழிப்பீங்க.
இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் அப்படின்னா 5. அதிர்ஷ்ட நிறம் வந்து பச்சை, ரத்தின கல். பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டா இந்த குங்குமப்பூ வந்து தயாரித்த இனிப்பு புட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஏழைகளுக்கு கொடுக்கறது மூலமாக உங்களுடைய காதல் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து சரி செய்யப்படுங்க. தினமுமே ராசி பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம லைவ்ல கலந்துருங்க. அடுத்ததாக இந்த ரிஷபராசிக்காரவங்கங்க. ரிஷபராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்பிக்கை அப்படிங்கிற மந்திரத்தோட கட்டுப்பாட்டில் இருக்காங்க. கமிஷன்கள், ராயல்ட்டிகள் மூலமாக ஆதாயமும் பெறுவீங்க. அதில் தெரிஞ்சவங்க கிட்ட உங்களோட தனினா கவனமாக ஆடைகளை போடுங்க. நீங்கள் இதை செய்யலேனா உங்கள் காதலன் உங்ககிட்ட கோவப்படலாம். தொழில் அதிபராகவோ உங்கள் வணிகம் தொடர்பான விஷயங்களை யார்கிட்டையுமே பகிர்ந்து கொள்ளாதீங்க. நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா நீங்கள் நிறைய சிக்கலில் இருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் உங்கள் ஓய்வு நேரத்தில் உங்கள் தாய்க்கு சேவை செய்ய முடிவு செய்வீங்க. ஆனால் எதிர்பாராத வருகிற வேலைகள்னால அந்த மாதிரி நடக்காது. இதனால் உங்களால் கவலை அளிக்கவும் செய்யுங்க. உங்கள் துணைக்கிட்ட வேறு ஒருவர் அதிக அக்கறை எடுக்கிறது உங்களுக்கு மனசங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் இறுதியாக அவங்களுக்குள்ள தவறான எந்த விஷயமும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அடுத்ததாக அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் காவி சாம்பல் நிறங்க. இதை பயன்படுத்தலாம். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வேலை மற்றும் வியாபாரத்தில் பதவி உயர்வுக்காக வீட்டோட கூரை இல்லது கால் தடத்தில் கதவு சட்டகம், கல்லை மற்றும் இரும்பு பொருட்களை சேகரிக்க வேணாங்க. அடுத்ததாக வந்து மிதுன ராசிக்காரவங்க. மிதுன ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா சுய மேம்பாட்டு திட்டங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் கடன் கொடுக்கும். உங்களை பற்றி நல்லா நம்பிக்கையாக உணர்வீங்க. இன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் மூத்தவங்க கிட்ட பணத்தை மிச்சப்படுத்துவது குறித்து எந்த ஆலோசனையுமே நீங்கள் பெறலாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆலோசனையை வாழ்க்கையில் ஒரு இடத்தையும் கொடுக்குங்க. வீட்டு வேலையை முடிக்க பிள்ளைங்க ரொம்ப உதவி செய்வாங்க. காதல் உயிரில் கலந்த உணர்வு அப்படிங்கிறது நீங்கள் இன்னைக்கு உணர்வீங்க. உங்களோட இதுவரை நட்போட பழகாத ஒருவர் இன்னைக்கு உங்ககிட்ட அன்பாக பேசுவாங்க. வேறொருவருக்கு நீங்கள் செய்த உதவிக்கு பாராட்டு இல்லைன்னா பரிசு கிடைச்சா இன்னைக்கு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
காதல், முத்தங்கள், அன்பான அமைப்பு, குதூகலம், இப்படி இன்னைக்கு நாள் முழுக்க உங்க வாழ்க்கை துணையோட ரொமான்ஸா தாங்க இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை நிறம். பரிகாரம் அப்படின்னா கருக்கொல்லியை தவிர்த்துடுங்க. கர்ப்பிணி பெண் இல்லைன்னா தாய்மையோட உணர்வுகளை வந்து புண்படுத்தாதீங்க. நிதி நிலைமை உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்ததான் வந்து கடகராசிக்காரவங்க. இவங்க சுய மேம்பாட்டு திட்டம் ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் பலன் கொடுக்கும். உங்களை பற்றி நல்லா நம்பிக்கையாகவும் உணர்வீங்க. பழங்கால பொருட்களை நகைகளில் செய்யும் முதலீடு லாபத்தையும் வளத்தையும் கொண்டு வந்து தரும். மாலையில் மூவி தேட்டரில் இல்லைன்னா டின்னரின் போது உங்களை ரிலாக்ஸாக அற்புதமாக மனநிலையில் வச்சிருக்க வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு உதவுவாங்க. தனிப்பட்ட உறவுகள் பாசிட்டிவான முக்கியமானதும். இந்த ராசியில வணிகர்கள் பயணிக்க வேண்டியிருக்கும். இந்த பயணம் உங்களுக்கு மன அழுத்தத்தை அளிக்கும். வேலையில இருக்கிறவங்க இன்னைக்கு அலுவலகத்துல உள்ள விஷயங்களை பத்தி பேசுவதை தவிர்த்துடுங்க. பிஸ்னஸ் தேவைக்காக மேற்கொள்ளும் பயணம் நீண்ட கால அடிப்படையில பயன் தரும். ஒரு சிறு விஷயத்துக்காக உங்க துணை கூறிய பொய்யினால நீங்க வருத்தம் அடைவீங்க. இன்னைக்கு அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஒளி மற்றும் ஒளிப்புகு நிறம் இளஞ்சிவப்பு. பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா காதல் வாழ்க்கை நல்லா வச்சிருக்க ஒருவருக்கொருவர் வெள்ளி பொருட்களை கிஃப்டா கொடுத்துக்கலாங்க. இது வந்து உங்களுடைய காதல் வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக வந்து வச்சிருக்கும்.